ஒரு தரமான வெல்டிங் சம்பவம். இந்த டாடா இட்டாச்சி, அதாவது எக்ஸ்கவேட்டரில் பக்கெட்டை மாட்டக்கூடிய ஸ்டிக்கோட எட்ஜ் பாயிண்ட் ஃபுல்லாமே கிராக் ஆயிட்டுங்க. நல்ல வேளை ஆப்ரேட்டர் ஃபுல்லாக உடையறதுக்கு முன்னாடி கவனிச்சிட்டார் போல. நம்ம கிட்ட வந்து இதை வெல்டிங் பண்ணி கொடுங்க அப்படின்னாருங்க. அடிஷ்னல் பட்டையை தவிர மற்ற எல்லா இடமுமே கிராக் ஆயிடுச்சு. இதை சாதாரணமாக வெல்டிங் அடிச்சா கண்டிப்பாக சொல்கிறேன், மறுபடியும் உடஞ்சிரும். இந்த மெத்தடில் வெல்டிங் அடிக்கலாம். ஒன்று, ஆங்கிள் கிரைண்டரை வச்சு ஃபுல்லாக we crew எடுத்துட்டு அந்த வி பள்ளத்தை ஃபுல்லாக வெல்டிங் மெட்டலால் நிரப்பி வெல்டிங் பண்ணால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ரெண்டாவது மெட்டல் கேஸ் கட்டிங்கை வச்சு அந்த கிராக்கான பகுதிகளில் ஒரு 10 mm கேப்பில் ஊதிட்டு உள்ள ஒரு பீஸை கொடுத்து வெல்டிங் பண்ணால் நல்லா இருக்குங்க. ஆனால் கஸ்டமர் என்ன சொல்லிட்டாரு, இந்த ஸ்டிக்கை நாங்கள் திருப்பி ரீஒர்க் பண்ண போகிறோம், ஸோ எமர்ஜென்சிக்கு தற்சமயத்துக்கு அடிச்சு கொடுங்க அப்படின்னாருங்க. தற்சமயமாக இருந்தாலுமே அதிக லோடு அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் வி பள்ளம் எடுத்து, அதாவது we crew எடுத்துட்டு அந்த வெல்டிங்கை ஃபுல்லாமே அதில் மெட்டலை ரொப்பி வெல்டிங் அடிக்கிறோங்க. நான் இந்த வேலையை உங்களுக்கு முடிச்சு கொடுத்து ஒன் மந்த் வரைக்கும் நம்ம ஏரியா சைட்டில் தாங்க அந்த ஹிட்டாச்சி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நான் யூஸ் பண்ண welding rod E6013 use பண்ணேன். நம்ம ஏரியாவில் E7018 available இல்லைங்க. என் வேலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. எக்ஸ்கவேட்டர் வச்சு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி.